தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சேலம் அரசு மருத்துவமனையில் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்தார். ஆய்வின்போது மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி, மருத்துவமனை டீன் தேவி மீனாள் மற்றும் துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
தேவையில்லை. அவர்கள் வந்து அதற்காக நாம் ஏற்கனவே சொன்னது என்பது, பொது இடங்களில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் இந்த மாதிரியான எந்த நோய் பாதிப்பு இருந்தாலும் முகக்கவசங்களோடு பொது இடங்களுக்கு போவது நல்லது, கை சானிடைஸ் செய்து கொள்வது நல்லது என்கின்ற வகையில் ஒரு சிறிய அளவிலான அறிவுறுத்தல் தான்.
செய்தியாளரிடம் பேசியபோது HMPV தொற்று குறித்து பயப்பட தேவையில்லை என்று தெரிவித்தார். பொதுமக்கள் அரசு மருத்துவமனையை அதிக அளவில் பயன்படுத்தி வருகிறார்கள் என்றும், நாள்தோறும் 4400க்கும் மேற்பட்ட மக்கள் மருத்துவ சேவையை பெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
அதற்கென்று பிரத்யேக மருத்துவம் எதுவும் கிடையாது, பிரத்யேகமாக அனுமதிக்கப்படுகிற நிலையும் இல்லை, அதற்கென்று தனி வார்டுகளும் இல்லை.
அரசு மருத்துவமனையின் நீராவி சலவை கூடம், உணவு கூடம் ஆகியவற்றை ஆய்வு செய்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நோயாளியிடம் நலம் விசாரித்தார்.
அது ஒரு பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாத ஒரு நோய் தான்.
மருத்துவமனையில் இரத்த பரிசோதனை செய்யும் இடம் மற்றும் அதன் முடிவுகளை பெறும் இடங்களை அருகருகே இருக்குமாறு மாற்றி தர வேண்டுமென சிகிச்சை பெற வருகை தந்தவர்கள் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அது குறித்து பதட்டப்பட வேண்டியதில்லை.
சேலம் மாநகர காவல்துறையின் சார்பில் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பல்வேறு விழிப்புணர்வு பயிற்சிகள் மாநகரில் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு கலையான கராத்தே குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. பள்ளியில் பயிலும் 500க்கும் மேற்பட்ட மாணவிகள் ஆர்வத்துடன் பயிற்சி பெற்று வருகின்றனர். திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை 5 நாட்களுக்கு கராத்தே பயிற்சி பெற்ற பயிற்றுநர்களைக் கொண்டு தினமும் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை பயிற்சி வழங்கப்படுகிறது. சேலம் மாவட்ட வருவாய் அலுவலராக பணிபுரிந்து வந்த மேனகா இடமாற்றம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அந்த பொறுப்பு காலியாக இருந்தது. இந்த நிலையில் புதிய மாவட்ட வருவாய் அலுவலராக ரவிக்குமார் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு அலுவலகத்தில் பணிபுரியும் அதிகாரிகள், ஊழியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். சேலம் மாநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் தலைக்கவசம் மற்றும் 4 சக்கர வாகன ஓட்டிகள் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் மாநகரம் முழுவதும் ஏற்படுத்தி வருகின்றனர். வாகன விபத்து ஏற்படுவது போல செயற்கையாக ஏற்படுத்தி யமதர்மன் பிடித்து செல்வது போல நடித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சி மக்களிடையே வரவேற்பை பெற்றது. மேச்சேரி கிழக்கு ஒன்றிய பாமக சார்பில் பானாபுரம் ஊராட்சி செங்காட்டூர் பகுதியில் புதிதாக கொடி கம்பம் நடப்பட்டு கொடியேற்ற விழா மேச்சேரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் துரைராஜ் தலைமையில் நடைபெற்றது. மேட்டூர் MLA Sadasivam கொடியேற்றி வைத்தார். சேலம் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பை இளைஞர்கள் மற்றும் பெண்கள் பயன்பெறும் வகையில் ஒவ்வொரு மாதமும் 3ஆம் வெள்ளிக்கிழமை சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வருகின்ற 24ஆம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் வழிகாட்டு மையத்தில் நடைபெற இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி அறிவித்துள்ளார். சேலம் மாநகராட்சி அம்மாப்பேட்டை மண்டலம் 9வது வார்டு பொன்னம்மாப்பேட்டை ஆஞ்சநேயர் கோவில் அருகே ஆதரவற்ற மூதாட்டி ஒருவரின் சடலம் கிடப்பதாக கிடைத்த தகவல் அடிப்படையில் சம்பவ இடத்திற்குச் சென்ற மாமன்ற உறுப்பினர் தெய்வலிங்கம் கிராம நிர்வாக அலுவலர் உதவியுடன் சடலத்தை எடுத்துச் சென்று மயானத்தில் நல்லடக்கம் செய்தார்.
இவருடைய மனிதநேய செயல் மக்களிடையே வரவேற்பை பெற்றது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த தெலுங்கு செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து வழங்கிய மனுவில், தெலுங்கு செட்டியார்கள் ஏராளமானோர் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளதாகவும், கல்வி வேலைவாய்ப்பில் முன்னுரிமை பெற தங்கள் சமூகத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க பரிந்துரை செய்ய வேண்டும் என்று மனு அளித்துள்ளனர். சேலம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட எருமாபாளையம் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செங்கோட்டையன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்தனர். எருமாபாளையம் ஊராட்சியை சேலம் மாநகராட்சி உடன் இணைப்பதை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். சேலம் மாநகர மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தலைவராக சசிகுமார் தேர்ந்தெடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து சேலம் மாநகரிலுள்ள தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இரவு நேரத்தில் நடந்த வாகன தணிக்கை பணியின் போது மெத்தனம் காட்டியதாக பெண் காவல் உதவி ஆய்வாளர், 3 சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் 10 பேரை ஆயுதப்படைக்கு பணியிடம் மாற்றம் செய்து சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கௌதம் கோயல் அதிரடியாக உத்தரவிட்டார். சேலம் மாவட்டத்தில் ஜனவரி 21ஆம் தேதி மின்தடை பகுதிகள்: மேட்டூர் மேச்சேரி ஜலகண்டாபுரம், கருப்பூர் மேட்டுப்பட்டி உடையாப்பட்டி, மல்லியக்கரை வேம்படிதாளம், எட்டிக்குட்டைமேடு நங்கவள்ளி ஆகிய துணை மின் நிலையங்களில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது.